நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு கடந்த 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. மாநாட்டின் இறுதி நாளான 10ஆம் தேதி கலந்து கொண்டவர்களில் 9 பேர் போலீசாரின் துப்பாக்கிச்சூடு உட்பட பல்வேறு நடவடிக்கைகளினால் உயிரிழந்ததுடன் 50 பேர் காயமடைந்தனர். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டினால் மின்கம்பிகள் அறுந்து மக்கள் திரண்டிருந்த இடத்தில் விழுந்தமை, ஆயிரக்கணக்கில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என திரண்டிருந்த மக்கள் மத்தியில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசியமை, இரவு நேரத்தில் ஏற்பட்ட குழப்பத்தினால் நிகழ்ந்த வாகன விபத்துக்கள், அதிர்ச்சியில் ஏற்பட்ட இதயவலி ஆகியவற்றினால் இந்த மரணங்கள் ஏற்பட்டன. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலையின் 43வது ஆண்டு நினைவு தினம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்னால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வடமாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்களினால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டதுடன் மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து ஒரு நிமிட அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மறவன் புலவு சச்சிதானந்தத்தினால் எழுதப்பட்ட தமிழாராய்ச்சி படுகொலைகள் என்னும் நூல் வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam வெளியிட்டு வைக்க அதனை பதில் முதலமைச்சர் ஐங்கரநேசன் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் அகிம்சை வழி முதல் ஆயுத வழி போராட்ட காலங்களில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை என தெரிவித்தார்.
படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் நினைவாக இன்றைய தினம் உணர்வு பூர்வமாக விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அகிம்சை வழியில் எங்களுடையவர்கள் போராடிய காலத்திலிருந்து அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டதன் விளைவாக ஆயுத போராட்டம் தோன்றியும் இன்று ஒரு இன அழிப்புக்கு நாங்கள் ஆளாகிய நிலையிலும் நீதியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இந்த நல்லாட்சி அரசாங்கத்துடன் நாங்கள் மோதுண்டு கொண்டே இருக்கின்றோம். இந்த படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் மட்டுமல்ல, இந்த யுத்தத்தின் போது இறந்த அனைவருக்குமே நாங்கள் ஒரு அவர்களுக்கு என்ன நீதி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவோம். இன்றைய தினம் இந்த படுகொலை செய்யப்பட்டவர்கள் நினைவாக நாங்கள் உணர்வுபூர்வமாக எங்களுடைய அஞ்சலியை செலுத்துகின்றோம். அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக வேண்டுகின்றோம்.
அதேவேளை தமிழ் மக்களின் உரிமைக்காக தமிழீழ உணர்வுடன் உள்ள மக்களை ஒன்றிணைத்து புதிய யுக்தியுடன் மாற்று வழிகளில் போராட்டங்களை முன்னெடுக்கவுள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி கே. கரிகாலன் தெரிவித்தார்.
மறவர்களை, தமிழர்களை பலி கொடுத்திருக்கிறோம். இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்ததா என்றால் இல்லை. வழக்கமாக இத்தகைய நினைவு பேருரைகளில் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய என்று சொல்லி முடிப்பார்கள் சம்பிரதாயபூர்வமாக. எப்படி சாந்தி அடையும் முடியுமா?
அவர்கள் கண்ட கனவு எதற்காக அவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்தார்களோ, எந்த அடக்குமுறையினாலே அவர்களெல்லாம் அழிக்கப்பட்டார்களோ அந்த அடக்குமுறை தொடர்கிறதா இல்லையா? இதை நாங்கள் நடத்துகிறோம் என்றால் தமிழ் மக்களுக்கு நினைவூட்டுவதற்கு மாத்திரமல்ல, தமிழ் தலைமைக்கு நினைவூட்டுவதற்காகத்தான் செய்கிறோம். தந்தை செல்வாவின் பெயரை வாயார உச்சரித்துக் கொண்டு உளமாற வேறு கனவுகளோடு இருக்கிறவர்களை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் தந்தை செல்வா சாதி மத பேதமற்ற பிரதேச பேதமற்ற ஒரு சமுதாயத்தை பார்த்தார். மீண்டும் சில மிலேச்ச சக்திகள் மத ரீதியாக எம்மை பிளவுபடுத்துவதற்கு இந்துக்கள், சைவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று கத்தோலிக்கர்கள் பிளவுபடுத்துவதற்கு தலையெடுக்க தலைப்படுகின்றன. அந்த சக்திகளை வேரோடு அறுப்போம். சபையில் சுதந்திரன் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ஓராண்டு தமிழை கொடுப்பதாக ஜெனீவாவில். உன்னை மடியில இருந்து எடுத்து கொடுக்குறியா? எங்க இருந்து கொடுக்கிறாய்? உனக்கு யார் அந்த உரிமையை தந்தது? ஜெனீவாவிலே நடக்கின்ற வந்த தீர்மானங்கள் எல்லாம் உணர்வு முயற்சியால் வந்ததா? இல்லை. தமிழின போராட்டம், தமிழின வரலாறு உன்னோடு அல்ல சம்பந்தர் ஐயாவோடு தான் ஆரம்பமானதா? இல்லை. ஆகவே இத்தகைய கொட்டாவி விடுவது போல் வாயை திறக்கிறீர்கள் எல்லாம் கொள்கை பிரகடனம் செய்கிறதை நிறுத்துங்கள். தமிழினத்தில் எச்சங்கள் இன்னும் இந்த உணர்வோடு இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் வலியுறுத்தி எங்களுடைய தமிழாராய்ச்சி மாநாட்டிலே அழிந்து மக்கி மடிந்து உக்கி போன அந்த உயிர்கள் எல்லாம் உணர்வுகள் இல்லாமல் இருக்கவில்லை. அந்த ஆன்மாக்களுக்கு இந்த உறுதிமொழியை கூறுகிறோம். மீண்டும் போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். புது